Hi friends, welcome to Fun Family. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சாதத்துக்கு அடிப்பொலியாக இருக்குங்க. எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா 200 கடலை பருப்பு எடுத்திருக்கேங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி சேர்த்திங்கன்னா. அது கூடவே கொஞ்சமாக ஜீரகம், வத்தல் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வத்தல் இல்லை அப்படின்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பருப்பு வாய்வு அப்படின்றதுனால நீங்கள் பெருங்காயம், பூண்டு அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கலாங்க. இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சாதத்துக்கு, தோசைக்கு கூட நீங்கள் காம்பினேஷன் வச்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக இருக்குன்னா ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
அம்மா.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இது கூடவே நல்லா பெரிய தக்காளியாக வந்து வெட்டி எடுத்துருக்கேங்க. அதையும் உள்ளே போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிளறிட்டு இருக்கும்போது ஓரளவுக்கு பாதி வெந்ததுக்கப்புறமா சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம போட்டிருக்கிறது வந்து இன்னும் நல்லா வந்து மசிஞ்சு வந்து வரும். ஸோ வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூடவே நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சில பேர் சேர்த்துக்குவாங்க, சில பேர் அரைச்சி சேர்த்துக்குவாங்க. நான் வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துக்கிறவங்களும் பால் எடுத்து சேர்த்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. வீட்டில் அரைச்சதையும் மோஸ்ட்லி பயன்படுத்துங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே ஒரு சின்ன அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். அப்போ தான் லைட்டாக புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டையை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். கொதிச்சதுக்கு அப்புறமா சேருங்க, இல்லைன்னா உடஞ்சிரும், இல்லைன்னா கரைஞ்சிரும். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து நம்ம வந்து உள்ளே ரெடி பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் இல்லை 20 மினிட்ஸ் மட்டும் நம்ம வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் கிளறும் போது மோஸ்ட்லி வந்து பார்த்து கிளறுங்க, ஏன்னா வந்து பருப்பு வந்து உடஞ்சிடக்கூடாது உருண்டை. ஸோ வந்து மெதுவாக கிளறுங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேர்த்துருக்க பருப்பு குழம்பு வந்து கொஞ்சமாக வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து எப்படி கொஞ்சமாவது பருப்பு வந்து ஸோ வந்து குழம்புல செய்கிறோம். ஸோ அதனால் நல்லா கெட்டியாகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணி தண்ணி முன்னாடியே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் நம்ம மூடி வச்சு எடுத்துக்கலாங்க. சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சூடான சோறுக்கு இல்லைனாக்கி தோசை, இட்லி அந்த மாதிரி நீங்கள் கூட சேர்த்து சாப்பிட்லாம். அம்புட்டு ருசியாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.
அம்மா.